எட்டாவது புனித நாளாக இறைவனை நாம் எல்லோரும் வழிபாடு செய்ய பேறு கிடைத்திருக்கிறது. அந்த வகையில் இந்த விழாவை உணர்வு பூர்வமாக கொண்டாடி இறைவனுடைய திருவருள் பேறை பெறக்கூடிய இந்த நல்ல வேளையில் இந்த வழிபாடுகளை ஆற்றி இருக்கக்கூடிய சப்பறத்திருவிழா உபயகாரர்கள், குறிப்பாக சப்பறத்திருவிழா இளைஞர்கள், அவர்களினுடைய நலனுக்காக இறைவன் சந்திரமௌலீஸ்வர பெருமான் அவர்களுடைய வளர்ச்சியும் உயர்ச்சியும் அவர்களுடைய அயராத முயற்சிக்கும் நல்லருளை பாலிக்க வேண்டும் என்று அனைத்து குருமார்கள் சார்பாக இந்த விழா உபயகார இளைஞர்களை நல்ல வண்ணம் வாழ்த்தி, கூட ஆலய நிர்வாக பரிபாலகர்கள், அடியார் பெருமக்கள், தொண்டர் பெருமக்கள் அனைவருக்கும் இன்றைய விழாவினுடைய பெருங்கருணை பேறு கிடைக்க பிரார்த்தித்து, சிறப்பு மங்கள இசை கலைஞர்கள் இந்த நிகழ்வுகளை வானலை ஊடாக எட்டு திக்கும் எடுத்து செல்லக்கூடிய ஆன்மீக ஊடகங்கள் வரிசையில் முன்னிலையில் இருக்கக்கூடிய வேள்கோவில் முதல்வர் இன்னும் அவர் சார்ந்த ஏனைய ஊடகங்கள், தேவஸ்தான ஊடகத்தினர், இப்படியாக ஊடக சேவையை செய்யக்கூடியவர்கள் அனைவருக்குமே சந்திரமௌலீஸ்வர பெருமானுடைய சப்பர திருவிழாவின் திருவருள் பேறு கிடைக்க நல்லாசிகளை கூறிக்கொள்ளுகிறோம். நாளைய தேர் திருவிழா சம்பந்தமான தகவலை மாத்திரம் இங்கு பதிவு செய்து நிறைவு செய்யலாம் என்பதனை நினைக்கின்றேன். நாளைய தேர் திருவிழா வழிபாடுகள் காலை எட்டு மணி முதல் அபிஷேக ஆராதனைகளோடு ஆரம்பமாகும். மூலவருக்கு விசேட அபிஷேக ஆராதனைகள் எட்டு மணிக்கு ஆரம்பமாகி அதனைத் தொடர்ந்து விசேட பூஜை, கொடிஸ்தம்ப பூஜை நடைபெற்று பத்து மணி அளவில் வசந்த மண்டப விசேட தீபாராதனை அலங்கார பூஜை நடைபெற்று சரியாக பன்னிரண்டு மணிக்கு சந்திரமௌலீஸ்வர பெருமான் சாந்தநாயகியுடனாக தேரிலே நகர் வலம் வரக்கூடிய நேரம் சரியாக பன்னிரண்டு மணிக்கு இறைவன் தேரிலே ஆரோகணிப்பார் என்பதனையும் இங்கு பதிவு செய்து, இந்த தேர் திருவிழா நிகழ்வில் மிக முக்கியமாக நாம் நகர்வலம் வர வேண்டிய சூழல் இருக்கிறது. அதனாலே அதிலே சில சிரமங்களும் இருக்கிறது. அதற்கு எம் எல்லோருடைய ஒத்துழைப்பையும் நாம் முழுமையாக செலுத்துவோமாக இருந்தால் அந்த நகர்வலம் வருகின்ற வேளையில் வரக்கூடிய சில இடர்களை தவிர்க்க முடியும். அதிலே குறிப்பாக தேர் செல்லுகின்ற வழியில் ரேம் பாதை அகப்படுகிறது.
அந்த இடத்திலே நிமிடம்தான் நாம் அதை கடப்பதற்குரிய அவகாசம். அதனாலே அது மிக முக்கியமான ஒரு விடயம். அந்த ரேம் வரக்கூடிய பாதையை நாம் ஒரு பத்து நிமிடத்துக்குள் கடந்து அவர்களுக்கு நாம் ஒத்துழைப்பு நல்க வேண்டும். அப்பொழுதுதான் வரக்கூடிய காலங்களிலேயும் நமக்கு அந்த அனுமதியை அவர்கள் தருவார்கள். எம் மீது அவர்களுக்கு நல்ல நம்பிக்கையும் விசுவாசமும் வரும். அதை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டியது ஆலய நிர்வாகத்தினர் அல்ல, அவர்களுக்கு அடியார்களாகிய நாங்கள் எல்லோரும் அந்த ஒத்துழைப்பை நல்கி ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். குறிப்பாக காவடி எடுக்கின்றவர்கள், கற்பூர காவடி, பால் காவடி எடுக்கின்றவர்கள் அந்த இடத்திலே காவடி ஆட்டங்களை கொஞ்சம் தனித்து ஏனைய பாதையில் விரிவாக காவடி ஆடிக்கொள்ளலாம். அந்த இடத்திலே மாத்திரம் குறி விடயத்தை மிக கவனத்தில் கொண்டு அந்த பத்து நிமிடத்துக்குள் அந்த ரேம் வரக்கூடிய பாதை கொஞ்சம் நாங்கள் சுணங்கினால் எல்லாமே சிரமமாகிவிடும். அதை கருத்திலே கொண்டு மிக முக்கியமான ஒரு விடயம் இதை பதிவு செய்ய சொல்லியிருக்கிறார்கள். மிக முக்கியமான விடயம், அந்த ரேம் செல்லுகின்ற பாதையை பத்து நிமிடத்திலே நாங்கள் பாவித்துவிட்டு அவர்களுக்கு விட்டுவிட வேண்டும். இதை காவடி எடுப்பவர்கள் அனைவரும் கருத்திலே கொண்டு செயல்படுமாறு மிக தாழ்மையாக அன்பாக ஆலயத்தார் வினயமாக வேண்டிக் கொள்ளுகிறார்கள். அது மாத்திரமல்ல, ஏனைய வீதிகளிலேயும் வரக்கூடிய வேளையில் அடியார்கள் தூய்மையை பேணினால் இன்னும் மேலான உதவியாக இருக்கும் என்பதனையும் இங்கு பதிவு செய்து, நாளைய தினம் வரக்கூடிய அடியவர்களினுடைய வாகனங்களை தரிப்பிடம் செய்வதற்கு இதுவரை காலமும் அருகிலே இருக்கின்ற சூப்பர் மார்க்கெட், லிடில் மார்க்கெட்டிலே ஒன்றரை ரெண்டு மணி நேரம்தான் அவகாசம் கொடுப்பார்கள். ஆனால் இந்த ஆண்டு இறைவனுடைய அருளால் முழுமையாக முழு நேரமுமே நாளைய தினம் அந்த வாகன தரிப்பிடங்களை நாம் பாவனை செய்யலாம் என்று அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அதற்கு நாம் எல்லோரும் பேறு பெற்றவர்கள். அவர்களுடைய ஒத்துழைப்பும் உதவியும் நமக்கு கிடைத்திருக்கிறது என்று சொன்னால் சிவனருள். அதையும் நாங்கள் கருத்திலே கொண்டு அந்த லிடில் பார்க் பிளஸை பாவித்து மிக சுத்தமாக அவர்களுக்கு மறுநாள் இடைஞ்சல் இல்லாமல் சுத்தமாக எமது வாகனங்கள் தரிக்கின்ற இடத்திலே கஞ்சல் போடாமல் சுத்தமாக அதையும் பாவிக்கலாம் என்பதனையும் ஆலயத்தார் தெரிவிக்கிறார்கள். அது மாத்திரமல்ல, தேர் திருவிழா பொது திருவிழாவாக இருக்கின்ற காரணத்தினால் அடியார்கள் எல்லோரும் தேர் திருவிழாவிலே பங்கு கொள்ள முடியும். இந்த தேர் திருவிழாவிலே பங்கு கொள்ளுகின்ற அடியார்கள் காரியாலயத்திலே பெயர் பதிவு செய்தால் போதும், எல்லோரும் தேர் திருவிழாவிலே பங்கு கொள்ளலாம். அது மாத்திரமில்லாது கற்பூர காவடி, பால் காவடி, காவடி எடுக்கவிருப்பவர்கள் ஏற்கனவே பதிந்தவர்கள் தவிர இன்னும் யாராவது கற்பூர காவடி, பால் காவடி, காவடி எடுக்க இருந்தால் இந்த தகவலை அறிந்து காரியாலயத்திலே உங்கள் உங்களுடைய பெயர்களையும் பதிவு செய்து கொள்ளுமாறு அனைவரையும் பேரன்போடு வேண்டி கேட்டுக்கொள்கிறோம்.
மேலும் நாளைய தேர் திருவிழா நிறைவுற்றதும் திருவிழா நிறைவு பெறவில்லை. திங்கட்கிழமை தீர்த்த திருவிழா இருக்கிறது, செவ்வாய்க்கிழமை பூங்காவன திருவிழா இருக்கிறது. அந்த திருவிழாக்களையும் அடியார்கள் வந்து பெருந்திரளாக வருகை தந்து இந்த இறைவனுடைய கல்யாணோற்சவம் வரை எல்லோரும் தரிசித்து பைரவர் பொங்கல் வரை எல்லோரும் இங்கு வழிபாடுகளை செய்ய வேண்டும் என்று வேண்டி அனைவரையும் வாழ்த்திக் கொள்ளுகிறோம். அனைவருக்கும் இன்றைய சப்பர திருநாளினுடைய திருவருட்பேறு கிடைக்கட்டும். எல்லோரும் இன்புற்றிருக்க பிரார்த்திக்கிறோம். ஹர நம பார்வதி பதையே.